ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய டெக் நியூஸில் வந்து நம்ம பார்க்க போகிறது mantra ஹண்ட்ரட் மாடல். உங்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் முப்பதோடு இந்த டிவைஸ் வந்து ஒர்க் ஆகாதுங்க. இது மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறதுனால இதை வந்து தடை செஞ்சுட்டாங்க. அதனால் mantra hundred ten L model வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க கம்பெனி தரப்புலேருந்து. இந்த மாடல் வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அது ஒன் இயர் மட்டும் ஆர்டி சர்வீஸ் இருக்கும். இப்போ நம்மகிட்ட வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு டூ இயர்ஸ் ஆர்டியோட ஒன் இயர் கேரண்டியோட நம்ம வந்து தரங்க. உங்களுக்கு வந்து வேணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் மேலே உள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு சேட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், டிவைஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் அதுக்கான ஐடி வேணும்னாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணி தந்துட்டுருக்கோங்க. பாருங்கள், கீழே நம்மளுடைய நேம் இருக்குது பார்த்தீங்களா, வைரவேல் சந்தியா, நம்ம டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறேங்க. உங்களுக்கு Vasantham multi recharge idea இருந்தாலும் சரி, ராயல் நெட்டாக இருந்தாலும் சரி, pay nearby, five C money, Fino payment bank, Aadhar Pay I D, இதெல்லாமே நம்ம பண்ணி தந்துட்டுருக்குறோங்க குறைந்த கட்டணத்தில். அதே போல் உங்களுக்கு ஃபுல் கைட் பண்ணி உங்களுக்கு டிவைஸோட கற்றுக் கொடுத்து உங்களுக்கு வந்து ஐடி ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதேமாரி மற்ற நண்பர்கள் விட இப்போ நார்த் சைட்லேருந்து போகக்கூடிய வீடியோக்கெல்லாம் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் ஐடி ஃப்ரீயாக தரேன், டிவைஸ் கம்மி ரேட்டுக்கு தரேன் அப்படிம்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டிவைஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக ஒர்க் ஆகாத டிவைஸ் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை தாண்டி உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஐடி போட்டால் அதோட சரி, அவங்களுக்கு ஐடியில் ஒரு அமௌண்ட்டு பார்த்துட்டு, அல்லது ஐடி வந்து நீங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்சன்டேஜ் வந்து ஃபிட் பண்ணக்கூடியது ஒரு சில அப்ளிகேஷனில் டிஸ்ட்ரிபியூட்டர் தான். அப்போ உங்களுக்கு பர்சன்டேஜ் கம்மியாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஐடிங்கிற பேரில் நீங்கள் போய் அப்படி மாட்டிக்கிறீங்க. அதனால தான் நம்ம வந்து ஒளிவு மறைவின்றி ஏ டு இசட் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்மகிட்ட நீங்கள் ஐடி படுறதா இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் பண்ணி தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு half an hour to one ஹவருக்குள்ளே உங்களுக்கு ஐடி பண்ணி தந்துடுவோங்க. அதை தாண்டி உங்களுக்கு எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணும், எதெல்லாம் உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் கிடைக்கும், ப்ளஸ் இந்த பிஸ்னஸை வந்து மிகப்பெரிய வெற்றிக்கு எப்படி கொண்டு போகணும், அனைத்து கைடன்ஸும் உங்களுக்கு நம்ம கொடுப்போங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு எனக்கான ஒரு பர்சன்டேஜ் உங்கள் மூலிமா எனக்கு கிடச்சிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கான ஆஃபரும் நான் வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல, டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட் ஆஃப்ல கொடுப்பேங்க. அதை தாண்டி டிஸ்ட்ரிபியூட்டருடைய கஸ்டமர் சப்போர்ட் உங்களுக்கு காண்டாக்ட் எண்ணும் இந்த அப்ளிகேஷனில் வந்து உங்களுக்கு கொடுப்பேங்க. நீங்கள் கம்பெனிக்கும் ஸ்ட்ரெயிட்டாக கால் பண்ணலாம், அல்லது நம்பர்ட்டையும் நீங்கள் தொடர்பு கொண்டு தேவையான தகவலை பெற்று உங்களுக்கான ப்ராப்ளத்தை சரி பண்ணிக்கலாம். ஒரு தமிழ்நாட்டு கம்பெனி ப்ளஸ் தமிழ்நாட்டில் மெயினாக இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர் நம்பி ஐடி பண்ணுங்கள். நார்த் சைடு ஐடி பண்ணி வீணாக வடக்கன்ட்ட மாட்டி பணத்தை இழந்துடாதீங்க.